அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ரவ்ளாத்துல் ஜன்னா மக்தப் மதரசா இந்த அரபி பாடசாலையில் நடந்த இஸ்லாமிய கண்காட்சி இன்ஷா allah சிறப்புடன் நடந்ததன் காரணமாக நம்ம எல்லா ஊர்களையும் அது ரீச் ஆயிடுச்சு அல்ஹம்துலில்லாஹ். அதில் வந்து நம்ம நடுத்தெரு கோட்டைப்பட்டினம் நடுத்தெருவுலையும் இது போல் ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க ஜமாத்தார்கள். அதன் மூலமாக அல்ஹம்துலில்லாஹ் இன்று வந்து சிறப்பான முறையில் ஏற்பாடு செஞ்சு அந்த மக்தபு அந்த மதரசாவில் இருக்கக்கூடிய மாணவிகள் சிறப்பான முறையில் எடுத்து சிறப்பாக செஞ்சு இன்றைக்கி வந்து வச்சுருக்காங்க காட்சிக்கு இஸ்லாமிய கண்காட்சி. முன்னாடி சொன்னது போல தான் ஒவ்வொரு காட்சிகளும் வரலாற்று நிகழ்வுகளும் சிறப்பான முறையில் வச்சுருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாம் நம்ம ரவ்ளாத்துல் ஜன்னா மதரசா அந்த சாயந்தர கிளாஸ் பிள்ளைகளுங்க நம்ம ஏற்கனவே இக்பால் தெருவில் வந்து செஞ்ச அந்த இஸ்லாமிய கண்காட்சியை சிறப்புடன் செய்ததுனால நம்ம ஊரில் ஒவ்வொரு இடத்துலையும் அதை ரீச் பண்ணுறாங்க அல்ஹம்துலில்லாஹ். இது நடுத்தெரு பள்ளிவாசலில் அந்த வரண்டாவில் கூட்டுக்கொட்டாய் வரண்டாவில் சிறப்பான முறையில் செஞ்சுருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். மீண்டும் அதே போல் ஒரு அழகான காட்சிகள் எல்லாமே
போட்டு போட்டு அமர்த்தாத, அவ போடு வேணாம்னு சொன்னாங்க. அன்னைக்கே போட்டு போட்டு அமர்த்தாதே, வீணா போயிரும்.
islam ஒவ்வொரு காட்சிகளையும் இந்த பிள்ளைகள் வந்து சிறப்பான முறையில் எடுத்து சொல்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். தௌர் குகையை சொல்லி காமிக்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹிஜ்ரத்து போனாங்கல்ல, அந்த காட்சி இடம்பெற்ற அந்த தௌர் குகை அழகான முறையில் வடிவமைச்சு சிறப்பாக வச்சுருக்காங்க. ஈசான் தராசு.
ஒவ்வொரு நபிக்கும் என்னென்ன அப்படிங்கிறது.
இது ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஏற்பட்ட அற்புதங்களையும் அதிசயங்களையும் இந்த காட்சியில் ஒட்டியிருக்காங்க. ஹூது நபிக்கு, சாலிஹ் நபிக்கு.
இதுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு குண்டத்துல போடப்பட்டாங்கல்ல, அதனுடைய விளக்கம் அது.
ஆமாம், அதனுடைய விளக்கம். மாஷா allah.
இந்த
அல்லாஹ்வின் வணக்க வழிபாடுகளில் உருவான வாலிபர், பள்ளிவாசலுடன் நெருங்கிய தொடர்புடைய மனிதர்.
இரும்பு இருக்குல்ல, இரும்பு ஃபர்ஸ்ட்
இருவர் அல்லாஹ்வுக்காகவே நேசித்து ஒன்று சேர்ந்து அல்லாஹ்வுக்காகவே பிரிந்தவர்கள். வலது கையில் கொடுக்கும் தர்மத்தை இடது கையிற்கு தெரியாமல் கொடுத்தவர்கள். தனிமையில் இருந்து அல்லாஹ்வை நினைத்து கண்களால் கண்ணீர் வடித்தவர். நல்ல குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவரை விபச்சாரம் செய்து மறைக்கும் போது நான் அல்லாஹ்வுக்கு பயப்பட்டேன்.
சார். சரி,
நல்லா சவுண்டாக பேசுங்க.
mohammad நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் கூட்டிட்டு போறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கௌபத்துல்லாவுக்கு கூட்டிட்டு போறாங்க. எந்த வாகனத்துல கூட்டிட்டு போறாங்க? புராக் என்ற வாகனத்துல கூட்டிட்டு போறாங்க.
யார் நீங்க இருக்கிறதா?
அங்க போய் அவங்களோட இருதயத்தை எடுத்து ஜம்ஜம் நீர்ல கழுவி மறுபடியும் உள்ள வச்சுட்டு மஸ்ஜிதுல் அக்ஸாக்கு வந்து 2 ரக்காய் தொழுதுட்டு அல்லாஹ்ட்ட துவா கேட்டுட்டு ஒவ்வொரு வானத்துக்கும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கூட்டிட்டு போறாங்க. ஃபர்ஸ்ட் வானத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கதவை தட்டுறாங்க. யாருன்னு கேட்குறாங்க. நான் தான் ஜிப்ரீல் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. உங்க கூட யார் வந்திருக்கான்னு கேட்குறாங்க. அந்த mohammad நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்காங்க அப்படின்னோடனே உங்கள் வரவு நல்வரவாகட்டும் அப்படின்ட்டு ஒவ்வொரு வானத்துக்கும் அந்த மாதிரி கூட்டிட்டு போயிட்டு பைத்துல் மஅமூர்ல வந்து 70,000க்கும் மேற்பட்ட மலக்குமார்கள் வந்து தொழுவாங்க. ஒரு ஒரு வாரமும் உள்ள போறவோ மறுபடியும் வெளியே வர மாட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் உள்ள போறவோ வெளியே வர மாட்டாங்க. அல்லாட்ட அதோட mohammad நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல்லாட்ட வந்து 50 வக்து தொழுகையை வந்து வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வரையில இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, இதெல்லாம் உங்க உம்மத்து தொழுவாது, நீங்க போய் குறைச்சிட்டு வாங்கன்னு மறுபடியும் குறைச்சிட்டு வராங்க. மறுபடியும் வரையில இதுவும் உங்க உம்மத்து தொழுவாது அப்படின்னோடனே நீங்க கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி குறைச்சி அடுத்து அடுத்து வருது. மறுபடியும் சொல்றா, இதுவும் உங்க உம்மாக்கு தொழுவாது, நீங்க போய் குறைச்சிட்டு வாங்கன்னு சொன்னோடனே எனக்கு இதுக்கு மேல போக வெக்கமா இருக்கு அப்படின்ட்டு mohammad நபி இந்த மாதிரி நம்மளை வந்து 5 வேளையும் தவறாம தொழுக அல்ல கிருபை
ரொம்ப அருமையா பண்ணியிருக்காங்க. எல்லாமே மெய்சிலிருக்கிற மாதிரி இருக்கு. கண்ணில் கண்ணீர் வர அளவுக்கு தான் எல்லாமே இருக்க மாதிரி தெரியுது.
ஜம்ஜம் தண்ணீர்
ஈமானோட வர்றவங்களுக்கு கண்ணில் கண்ணீர்
அதில் புதுசாக சொல்லியிருக்காங்க, செஞ்சுருக்காங்க. ஜம்ஜம் தண்ணீர் ஏற்கனவே இந்த காட்சி இடம்பெறலை இக்பால் தெருவில். அல்ஹம்துலில்லாஹ் புதுசாக செஞ்சுருக்காங்க.
அழகா இந்த வடிவமைச்சிருக்காங்க பாருங்க, அழகா
ஆமாம். ஆ சொல்லுங்கம்மா.
வாங்க.
ஆ சொல்லுங்க.
விடிய
நூஹ் நபியின் கப்பல்.
போங்க போங்க, அப்படி போயிட்டே இருக்கு.
எக்ஸ்பிளைன் பண்ண ஆள் எக்ஸ்பிளைன் பத்தி ஆளுக்கிற எக்ஸ்பிளைன் பண்ண ஆளுக்குள்ள பத்தி இல்ல.
எதை சொல்ல ஆரம்பித்தாலும் பிஸ்மில்லா, எதை செய்தாலும் பிஸ்மில்லா. அல்ஹம்துலில்லாஹ்.
இதான் எந்த வீடு திறக்க
உங்கள் பேர் என்னம்மா? நீங்கள் யாருமா? ஆலியா. உங்கள் ரெண்டு ரிட்டையர்கள், ரொம்ப ஆர்வமாக படிக்கக்கூடியவங்க அல்ஹம்துலில்லாஹ். உங்கள் பள்ளியில்
ஹஜ் செய்யும் முறை.
ஹஜ்ஜு செய்யும் முறைகள் அது அழகான முறையில் தவாப் செய்கிறதுலேருந்து ஒவ்வொரு காட்சிகளாக அப்படியே இடம்பெற்றிருக்கு அல்ஹம்துலில்லாஹ். சஃபா மர்வா சை அரஃபா மைதான் முஸ்தலிஃபா, சைத்தானுக்கு கல் எறிதல் எல்லாமே சிறப்பான முறையில் செஞ்சுருக்காங்க.
கடைபிடிக்கட்டுதல். பிறை 11, 12, 13 சூரியனுடன் சாய்ந்த பின்பு ஜம்ராக்களில்
பாட்டு வாங்க ஜி.
இங்க பாரு.
மாஷா allah. இப்படியே அழகான காட்சிகள் ஒவ்வொன்று இஸ்லாமுடைய கண்காட்சி நிறைவான முறையில் அல்ஹம்துலில்லாஹ் பண்ணியிருக்காங்க. செல்ஃபோனுக்கு நம்ம எப்படியெல்லாம் அடிமையாக இருக்கோன்ற விஷயத்த இங்கே சொல்லப்படுது.
செல்போனுடைய கல்வி போனது, நேரம் வீணாகி போனது, மனம் கெட்டு போனது.
கல்வி பாதிக்கப்படுறது, வியாபாரம் பாதிக்கப்படுறது, வீட்டில் சண்டைகள் வர்றது, எல்லாத்துக்கும் இந்த காரணம் வந்து இந்த போதை, மிகப்பெரிய போதை செல்ஃபோன் போதை தான். நன்மைகள் குறைவாக இருக்குது, தீமைகள் தான் இதில் ஜாஸ்தியாக இருக்குது.
தெளிவாவே சொல்றான். அண்டை வீட்டார்களோட பகையாக இருக்காங்க. இம்மையில பகையா இருந்தா மறுமையிலையும் பகையா இருக்கும்.
மாஷா allah. அண்டை வீட்டாருடைய விஷயத்தில் நம்ம எப்படி நடந்துக்கணுங்கிற விஷயத்த அழகான முறையில் மாணவி சொன்னாங்க. அண்டை வீட்டாரோடு நம்ம பகிர்ந்து வாழணும், ஒவ்வொரு விஷயத்தையும் பகிர்ந்து, பாசத்தை, அன்பை, பணத்தை, காசு, பணம் எல்லாத்தையுமே நம்ம பகிர்ந்து வாழணுங்கிற விஷயம்.
வேதம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குர்ஆன் வேதம்
4 வேதங்களை பற்றி மாணவி சொன்னாங்க அல்ஹம்துலில்லாஹ்.
நல்லா இப்படி வந்து போய் தான் எடுங்க.
ஜி ஜி ஆமாம்.
இது எல்லாத்தையுமே அப்படி கவர் பண்ணு.
தௌராத் வேதம் மூசா நபிக்கு கொடுக்கப்பட்டது, ஜபூர் வேதம், இஞ்சில்,
பாதி பாதி
சரி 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 சரி, குர்ஆன் வேதம் mohammad சுன்னத்தான உணவுகள் ஏற்கனவே நம்ம பார்த்தோம் போன வீடியோக்களில்.
அதுக்கப்புறம்
வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம்.
சிராத்துல் முஸ்தகீம் பாலமா.
பாலம்
இந்த இது வந்து ரொம்ப நன்மை செஞ்சவங்க வந்து அப்படியே
நல்லா எடுங்க, தெளிவாக எடுங்க வீடியோ. எல்லா பக்கம் அனுப்பணுமா இல்லையா?
தீமை செஞ்சவங்க வந்து நெருப்புல
சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். அந்த மெல்லிய கயிற்றில் சிறப்பான முறையில் நம்ம எல்லாரும் சேர்ந்துடணும் அல்லாஹ்விடம்.
பிளந்த பிளந்த சம்பவம்.
இது நபிவழி கல்யாணம்.
எளிய திருமணம், ஆடம்பரம்
இது நபிவழி கல்யாணம். இது எளிமையா இருக்கும். இது ஆடம்பரமா இருக்கும்.
ஆடம்பரம்.
அதாவது எளிய முறையில் திருமணம் செய்யுங்கிற விஷயத்த நபிசல்லாசன் சொன்ன விஷயத்த இங்கே எடுத்து சொல்லியிருக்காங்க. ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணுறதை விட எளிமையான முறையில் கல்யாணம் பண்ணுங்க, இது ஆடம்பரமாக செய்யக்கூடிய கல்யாணம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அழகாக காமிச்சிருக்காங்க.
இது பொம்மையெல்லாம் இல்லை, இது வந்து விளக்கம் சொல்றாங்க.
எளிய முறையில் கல்யாணம் பண்ணுங்க அப்படின்ற விஷயத்தையும் காமிச்சிருக்காங்க.
தெளிவாக எடுங்க, எல்லா பக்கம் அனுப்பணுமா இல்லையா?
இதில் ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா, நம்முடைய பெரிய பள்ளிவாசலுடைய காட்சியை அழகான முறையில் ஆர்கிடெக்டோட இதாயிரும் போல இருக்கு, தோல்வி ஆயிரும் போல, ஃபெயில் ஆயிரும் போல இருக்கு. அந்த அளவுக்கு அழகான முறையில் செஞ்சுருக்காங்க.
யார் செஞ்சது?
நம்முடைய
இது நம்ம பழசு. இது வந்து பேக் சைடு உள்ளது.
ஜி
பழைய பள்ளியா? பழைய பள்ளி 100 வருஷம் 2000 கட்டினாங்க.
பள்ளிவாசல் கரெக்டா 110 வருஷம் கழிச்சு 2019ல அந்த பள்ளிவாசலை புதுப்பிச்சு புது பள்ளிவாசலா கட்டினாங்க.
இந்த தோற்றம்
இந்த பெரிய பள்ளிவாச உடைய விஷயங்கள் காட்சிகளை காட்சிப்படுத்தியிருக்கு.
1970 இந்த பள்ளிவாசல்
1909 பழைய பள்ளிவாசலுடைய கட்டுமானம், அதுக்கப்புறம் 110 வருஷம் கழிச்சு இந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டது. அழகான முறையில் அங்கே ஆர்கிடெக்சர் பண்ண மாதிரியே இங்கே அழகான முறையில் ஒவ்வொரு ஜன்னலு கதவும் சிறப்பான முறையில் செஞ்சுருக்காங்க பாரு.
மொத்த சின்ன பள்ளிவாசலுடைய ஒரே மெத்தடு. நாங்க விளக்கேத்தனம் ஆர்கிலைட் கொடுத்துருக்கோம்.
ஆமாம், ஒரு படியை அந்த உள் தோற்றம் அழகான முறையில் செஞ்சுருக்காங்க பாருங்க. மாஷா allah, மாஷா allah.
சின்ன பள்ளி அதான் மெத்தடு.
100 வருஷம் இருந்துச்சுல அந்த பள்ளியாசல், இந்த இருந்துச்சுல அந்த இதுதான் நம்ம சொல்லணும்.
அதுதான். ஆமா, அதாவது கல்லு தெரியும், போட்ட கருங்கல் தெரியும்.
அந்த போட்டோஸ்லாம் இருக்காது.
இந்த பெரிய பள்ளியை சம்மந்தமாக அவங்க முன்னாடி வாழ்ந்தவங்க மேலே அவங்க சொல்லி காட்டுறாங்க.
கருங்கல்ல தான் நாங்க உள்ள கிடையாது. அதுக்கப்புறம் அந்த பகுதி விற்கிறாங்க அதுக்கப்புறம் அந்த பகுதி மூணாவது பகுதி.
அப்படியெல்லாம் இருக்கு.
ஆனா இதில் அழகா அமைச்சது.
நமக்கு கொடுத்த அந்த தவாரா, அந்த முன்னாடிலாம் அந்த பழக்கம் இருந்துச்சு, தவறா அடிக்கிறது. லத்தீ பாப்பா இருப்பாங்க, அவங்க அடிப்பாங்க. அதெல்லாம் அது அப்படியே காலங்காலமாக அப்புறம் நின்றுச்சு.
அதையும் பார்த்துருவாங்க.
அது நகரா, நகரா, இதுக்கு பேர் நகராவா ஜி?
இந்த நகரா நாங்க எத்தனை முறை நகராவை வந்து நகராவுடைய ரீசன் உங்களுக்கு தெரியுமா? ஒரு நகரா வக்துன்னு மட்டும் இல்லை, வக்து ஒவ்வொரு 5 வேளைக்கும் இப்போ நகரா அடிப்போம்.
ம் ம்
அடுத்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 1வது நகரா, 2வது நகரா, 3வது நகரா.
ம் 3 நகரா.
அதை நகரா அடிச்சு 1 ஒரே கம்பில் அடிச்சு 1, 2வது நகரா 2 தடவை அடிப்போம், 3வது 3 தடவை அடிப்போம்.
ஆ ஆ 2.
அப்போ ஜும்மாவுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஆ சரி சரி.
அதுதான் மின்சாரம் இல்லாத காலம்.
மின்சாரம் எல்லா காலத்தும்.
அதை சொல்றேன் ஜும்மாவில் இதான்.
ஆ ஆனால் ஒவ்வொரு வீட்டுக்கும் இந்த ஒளி விழுவும். ஆ ஆ
ஆமாம், அந்த நகரம் நான் அடிப்போம். அடுத்து ஒரு பஞ்சாயத்து கூடணும்னா அடிச்சுக்கிட்டே இருப்போம்.
ஆ பஞ்சாயத்து அர்த்தம்.
தொடர்ச்சி அடிச்சா பஞ்சாயத்துன்னு அர்த்தம். அதே மாதிரி அடிச்சுக்கிட்டே இருந்தா நெருப்பு வந்து பிடிச்சிட்டாங்கன்னு அர்த்தம்.
ஓ,
வீட்டில் நெருப்பு பிரச்சனைக்கு நெருப்புக்கும் நாங்கள் வந்து இந்த நகரம் அடிச்சுக்கிட்டே இருப்போம்.
சரி. அல்ஹம்துலில்லாஹ்.
ஏன்னா நாங்கள் 54 லாஸ்ட்டில் பிறந்ததுனால இதெல்லாம் எங்களுக்கு ஞாபகம் அப்படியே இருக்கு.
மின்சாரம் இல்லாத காலங்களில்.
இப்போ நாங்கள் அடிச்சிருக்கோம் நகரம், அதனால சொல்றேன் பாடி பள்ளியில்
மாஷா allah மாஷா allah. இந்த கண்காட்சியை சிறப்பான முறையில் நம்ம ஊர் பெரியவங்க பார்த்தாங்க, ஒரு நிர்வாகத்தில் உள்ளவங்க பார்த்தாங்க. அது சம்மந்தமாக நம்ம சில ஃபீட்பேக் கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் மௌலா.
அலைஹிஸ்ஸலாம் வரகாத்துஹு.
இந்த இந்த கண்காட்சி எப்படி இருந்துச்சு, அதோடைய உங்களுடைய ஒப்பீனியங்களை சொல்லுங்களேன், எப்படி இருந்துச்சுன்னு.
அல்ஹம்துலில்லாஹ், ஒரு சிறப்பான ஏற்பாடாக இருந்துச்சு.
ஆ ஜி
சின்ன சின்ன குழந்தைகள் வந்து அவங்க மனசுல பதிகிற மாதிரி அந்த கண்காட்சியில வந்து எல்லாமே பொருட்களா செஞ்சிருந்தாங்க. ஒரு டெர்மாகோல்ல இவ்வளோ அழகா செஞ்சது மிக பிரமிப்பா இருந்துச்சு.
ஜி
ரெண்டாவது அதை வந்து அவங்க வந்து வெளிக்கொணர்றாங்கல்ல, இந்த கண்காட்சி எதுக்காக வச்சுக்கணும்னு சொல்லி அவங்க வந்து நம்ம சொல்லும் போது நம்ம மனசுல அது பதிகிற மாதிரி இருக்குது.
ம் ம்
நிறைய விஷயங்கள், ஒரு சாதாரண விஷயங்களை கூட நம்ம மறந்துடுறோம். ஆனால் அந்த பச்சிளம் குழந்தைகள் வந்து அதை மெமரியா வச்சு அந்த பொருளை எக்ஸ்பிளனேஷன் பண்றது மிகவும் சிறப்பாக இருந்துச்சு.
ம் ஜி
ஒரு சிறப்பான ஏற்பாடு. இதுக்கு உள்ளூர் மக்கள்லாம் அதிகமான ஒத்துழைப்பு கொடுத்து இந்த கண்காட்சியில கலந்துக்கிட்டா இந்த குழந்தைகளுக்கு மேலும் ஆர்வமா இருக்கும்.
ம்
ஒரு மார்க்க சிந்தனையை வளர்த்தக்கூடிய ஒரு நல்ல பக்குவமா இருக்கும்.
ம்
இன்னைக்கு சூழ்நிலையில மொபைலு, டிவின்னு ஒரு சமுதாயம் சீரழிஞ்சு இருக்கும் போது இது போன்ற நிகழ்ச்சிகள்ல வந்து இந்த ஜமாத் முன்னெடுக்கிறதுக்கு இந்த குழந்தைகளோட பங்களிப்பு மிக சிறப்பா இருக்குது. இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தா இந்த குழந்தைகளா இப்படி இந்த டெர்மாகோல்லைய உள்ள வடிவம்லாம் உங்களா செஞ்சாங்கிறத பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. allah அவங்களுக்கு அருள் செய்யட்டு. இந்த குழந்தைகள் வந்து நாளைக்கு இந்த சமூகத்துக்கு இந்த மார்க்கத்துக்கு ஒத்துழைப்பு செய்யக்கூடிய நல்ல குழந்தைகளா வளர அதுக்கு அந்த குழந்தைகளுக்கு அந்த பெற்றோர்களுக்கும் துவா செய்வோம்.
ஆமீன் ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். ஆமீன் ஆமீன் இன்ஷா allah. அடுத்த நம்ம எம்எஸ்கே சாலி அவர்கள் எல்லா உள்ள ஃபீட்பேக்கை சொல்கிற மாதிரி சொல்லுங்களேன் இன்ஷா allah. ஜி சொல்லுங்கள்.
பேசுங்க.
ஜி அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
இல்ல, அது இல்ல, அந்த மைத்தாங்கரையில் எல்லோ லைட் அது.
ரவ்ளாத்துல் ஜன்னா இஸ்லாமிய பாடசாலை, இக்பால் தெரு, கோட்டைப்பட்டினம்.
சரி, அப்ப அந்த 3 லைட் உள்ள இருக்குல்ல, அதை மட்டும் நீங்க செட் கரெக்டா அந்த
அந்த மதரசா மாணவிகள் மாலை நேரத்து மதரசா மாணவிகள் சிறப்பான முறையில் இக்பால் தெருவில் அந்த மதரசாவில் வளாகத்தில் செய்திருந்த அந்த இஸ்லாமிய கண்காட்சி சிறப்பான முறையில் மக்களுக்கு மத்தியில் ரீச் ஆனதுனால அது எங்களுக்கு செஞ்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லி நடுத்தெரு, கோட்டைப்பட்டி நடுத்தெரு பள்ளிவாசலில் ஏற்பாடு செஞ்சுருக்காங்க.
பார்த்தா தான் தெரியும்.
அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் நல்ல ஒரு புது கூரையெல்லாம் போட்டு நல்லா அரங்கரித்து நல்ல முறையில் லைட்டிங் செட்டிங்லாம் போட்டு ஒரு ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாங்க. அதில் வரவேற்புரையெல்லாம் வச்சு சிறப்பான முறையில் அலைஹிஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சிறப்பான முறையில் திரும்பவும் அதே போல் காட்சிகளை வைத்து இஸ்லாமியுடைய வரலாற்று பின்னணிகளையும் சட்ட திட்டங்களையும் சொல்வதற்காக சிறப்பான முறையில் செஞ்சு வச்சுருக்காங்க. ஜும்மா நாளில் தொழுகைக்கு முதலில் வரக்கூடிய 5 நபர்களுக்கு கிடைக்கும் கூலி, 5 8 சொர்க்கங்கள், 8 சொர்க்கவுடைய வாசல், அதை பற்றி சொல்லக்கூடிய காட்சி. இதெல்லாம் வந்து நம்ம முந்தைய காட்சிகளை பார்த்தோம். இது ரெண்டாவது காட்சி. அதாவது 9ஆம் தேதி இன்றைக்கு இந்த மதரசாவில் இந்த நடுத்தெரு பள்ளிவாசலை வச்சு பண்ணியிருக்காங்க. புதுசாக இதெல்லாம் சேர்த்துருக்காங்க. அபாபில் பறவை, யானை கூட்டத்தை அழித்த அந்த அபாபில் பறவையை பற்றி அழகான காட்சிகளை காமிச்சிருக்காங்க பாருங்க. சிறப்பான முறையில் அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் எறும்பு, இந்த மலைகள்லாம் நம்ம முன்னாடியே பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ் போன காட்சிகளில் பார்த்தோம். ஒவ்வொரு பொதுமக்கள் எல்லாருமே இதை பார்த்து போகிறதுக்கு சிறப்பான இந்த விஷயத்தை பார்ப்பதற்கு ஆர்வமாக வந்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்த விஷயங்கள் தான். தௌர் குகை, மீசான் தெராசு, இந்த நபிமாருடைய வரலாற்று அற்புதங்கள், அதுபோல் இந்த ஏழு நபர்கள், அல்லாஹ்வுடைய நிழலில் இருக்கக்கூடிய 7 நபர்கள், இந்த விஷயங்களை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இது சிறப்பாக இருந்துச்சு இந்த விஷயம். இந்த மெஹராஜ் பயணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 வானத்தையும் தாண்டி சித்ரத்துல் முன்தஹாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல்லாஹ்வை சந்தித்தார்கள். அந்த காட்சி இடம்பெற்றிருக்கு. இதில் புதுசாக இந்த ஜம்ஜம் கிணறு வடிவமைச்சிருக்காங்க. மாஷா allah. லஃபீகா, அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம். சிறு மழலை குழந்தைகளை இதில் வைத்திருந்து அழகாக அவங்க அதுக்கு விளக்கங்களை சொல்கிறாங்க. பிஸ்மில்லா. இந்த ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். அல்ஹம்துலில்லாஹ். டீ குடிக்கிறாங்க. டீ எல்லாம் எதுக்கும் ஒரு இது இல்லை, நிர்வாகம் சிறப்பான முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம செஞ்ச பார்த்த அதே விஷயங்கள் தான். மாஷா allah. என்ன எல்லா மக்களுக்கும் அது போகணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் சிறப்பான முறையில் செஞ்சுருக்காங்க. இதுக்கு ஏற்பாடு வந்து இந்த முஸ்லீம் ஜமாத் நிர்வாகம் அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் அந்த ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கு இந்த காட்சிகளுக்கு, இந்த இஸ்லாமிய கண்காட்சிக்கு ஒரு மிகவும் ஒத்துழைப்பாக இருந்த MSK Salihu அவர்களும் ஹாஜி mohammad ரசாதி ஹஜரத் அவர்களும் இதுக்கு ரொம்ப ஏற்பாடு பண்ணி சிறப்பான முறையில் செஞ்சு முடிச்சிருக்காங்க. வாங்க இந்த காட்சிகளை மீண்டும் பார்ப்போம் இன்ஷா allah. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வெளியே போயிட்டு அவசர.
கொட்டை.